நினைவில் நின்று வண்ணப்பட்டு கனவில் வந்து பேசுதே, மனதில் வந்து தேட மட்டும் கால காலம் வாழ்ந்ததே. எனது வண்ண பட்டின் வண்ணம் உயிரில் ஒன்றாய் கலந்ததே. கலையும் திறனும் இணையும் தருணம் தெய்வீகம் ஆனதே. Vivaha the Chennai Silks, Vivaha.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
என்னை அரங்கேற்றிய இந்த அரங்கத்திற்கும் என்னை கண்டெடுத்த என் கல்யாண மாலைக்கும் காண வந்த ரசிகர் பெருமக்களுக்கும் என் இனியதொரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சமூகம் பார்த்தீங்கன்னா ஒரு கடல் மாதிரி. அந்த கடல்ல மிதக்கிற கப்பல் தான் நம்மளை மாதிரி இருக்கிற இளைஞர்கள். அந்த இளைஞர்கள் என்னதான் சரியான பாதையில் போனாலும் இப்போ இருக்கிற சமூகம் அவங்கள போக விடுதா? இல்லை. ஏன்னு கேளுங்க. நான் யாரு சார்?
செல்வம்.
ஒரு இளைஞன்.
ஓ, இளைஞனா?
நான் ஒரு இளைஞன். நான் வந்து எதை கடந்து ஒரு கல்லூரி வாழ்க்கைக்கு வந்திருப்பேன்? ஒரு பள்ளி பருவத்தை கடந்து இந்த கல்லூரி வாழ்க்கைக்கு வந்திருப்பேன். அந்த பள்ளி பருவத்திலே எங்களுக்கு ஒன்று சொல்லி கொடுத்துருக்கு இந்த சமூகம். என்னன்னா, ஃபஸ்ட்டு நாள் ஸ்கூல் தொடங்குறப்ப இருக்கிற ஆசிரியர் முகம் வேற, நம்ம ஃபஸ்ட்டு மிட்டம் மார்க் வந்தப்புறம் இருக்கிற ஆசிரியர் முகம் வேற. என்னன்னு கேட்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை, மார்க்கு தான். அந்த வகுப்புல ரெண்டு மாணவர்கள் எப்போவுமே இருப்பாங்க. ஒரு மாணவன் சூப்பராக படிப்பான், அவன் அறுபதுக்கு ஐம்பத்தஞ்சு எடுத்திருப்பான். இன்னொரு மாணவன் பார்த்தீங்கன்னா அறுபதுக்கு முப்பத்தஞ்சு எடுத்து ஜஸ்ட் பாஸ் ஆகிருப்பான். அந்த அறுபதுக்கு ஐம்பத்தஞ்சு எடுத்த மாணவனை பார்த்து கேட்பாங்க, டேய் உன் மார்க்கு சூப்பர்ரா, நீ கண்டிப்பாக ஐஏஎஸ் ஆவ. அதே இந்த முப்பத்தஞ்சு எடுத்த மாணவனை பார்த்து கேட்பாங்க, டேய் என்னடா மார்க்கு இது அப்படின்னு. அப்போ என்ன தெரியுது? அந்த ஆசிரியர் என்ன என்ன சொல்கிறாங்கன்னா, ஐம்பத்தஞ்சு எடுத்த மாணவன் வந்து நல்லா முன்னேறிடுவான், ஆனால் இந்த முப்பத்தஞ்சு எடுத்த மாணவன் என்ன பண்ணுறான், அவன் வந்து படிக்க மாட்டான்னு அவனை பார்த்து சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே பாராட்டத்தக்க வேண்டியது என்ன தெரியுமா? அந்த முப்பத்தைந்து எடுத்த மாணவனை தான். ஏன்னா அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு அதில் பாஸ் ஆகிருப்பான், அது அந்த ஆசிரியருக்கு தெரியணும் அல்லவா?
ஓ
அப்போ எங்களுக்கு என்ன தெரியுமா தெரியுது? எங்கள் மதிக்கு மதிப்பில்லை, மதிப்பெண்களுக்கு தான் மதிப்புன்னு இந்த சமுதாயம் எங்களை சொல்லுது.
ம்
இது மட்டுமா
முப்பத்தஞ்சு எடுத்தவனா பாராட்டணும்ன்றீங்க.
இது மட்டுமா கொடுக்குது? ஏழை மாணவருக்கு ஒரு கல்வியும் பணக்காரனுக்கு ஒரு கல்வியும் தானே இந்த சமூகம் எடுத்து வழங்கிக்கிட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் விட்டு டென்த்து பாஸ் பண்ணியாச்சு, டுவெல்த்து பாஸ் பண்ணியாச்சு, காலேஜ் லைஃப்னு ஒன்று வரும். அது எங்களுக்கு ஒரு கனாக்காலம் காலம் மாதிரி. காதல் மலர்றதும் அந்த காலத்தில் தான், அழகான கலை வளருவதும் அந்த காலத்தில் தான், எங்களை மாதிரி பேச்சாளர்களை உருவாக்குறதும் அந்த காலம்தான். இந்த காலத்தில் தான் அழகான நட்பும் உருவாகும்.
ம்
அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆண் பெண் நட்பை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது கடவுளுக்கு சமமானதுன்னு எத்தனையோ புத்தகங்களை சார் படிச்சிருப்பாரு.
ஆமாம் ஆமாம், தானே விழுந்து விழுந்து கும்பிட்றான்.
ஆனால் அது இப்போ இருக்கிற இந்த சமூகத்துக்கு எப்படி தான் தெரியும்னு எனக்கு தெரியலை. இவங்க நண்பர்கள் இல்லை, காதலர்கள் காதலர்கள்னு சொல்லி எத்தனை நண்பர்களை இவங்க காதலராக மாற்றிருப்பாங்க நடுவர் அவர்களே.
ம்.
இது மட்டும் இல்லை, படிக்கவான்னு காலேஜுக்குள்ளேருந்து எங்கள் காலேஜ் ப்ரொஃபஸர் கூப்பிடுவார். வெளியில் டாஸ்மாக்கை திறந்து வச்சுக்கிட்டு குடிக்கவா அப்படின்னு சொல்லி டாஸ்மார்க்கர் கடைக்காரர் கூப்பிடுவார். எங்கள் பசங்க என்னதாங்க சார் பண்ணுவாங்க? எடுத்துக்காட்
இங்கே போயிட்டு அங்கே போவான்.
எங்கள் பசங்களை எடுத்துக்கங்க, என் கூட படிக்கிற சக மாணவர்களுங்க முப்பது சதவீதம் பேர் பார்த்தீங்கன்னா போதைப் பொருட்களுக்கு அடிமையாக இருக்காங்க.
ம்.
அதை கொடுக்கறதும் இந்த சமூகம் தானே, அதை ஏன் எதிர நீங்கள் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க?
ம்.
இதுக்கு ஒரு காமெடி சொல்லலாம். இந்த சமூகம் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் போட்ட வெள்ளை சட்டை மாதிரி, என்னதான் வெளுத்தாலும் அடித்து துவைச்சாலும் கரை போகவே போகாது வெள்ளை சட்டையில்.
ம்.
அது மாதிரி தான் இப்போ இருக்கிற சமூகம்.
ம்.
என்னதான் ஆயிரம் நன்மைகளை நீங்கள் செஞ்சாலும் இது மாதிரி பல தீமைகளை கொடுக்கறதும் இந்த சமூகம் தானே.
அருமை.
இந்தியாவில் மொத்தம் நூறு சதவீதத்தில் எண்பது சதவீதம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தண்ணி அடிக்கிறாங்க, புகைப்பிடிக்கிறாங்க. அதை கொண்டு வந்தது இந்த சமூகம் தானே அல்லவா? அதை ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்கன்னு நான் கேட்குறேன்.
ம்.
நீங்கள் நினைக்கலாம், ஏழை மாணவர்களுக்கு நாங்கள் கல்வியை ஊட்டி வளர்க்குறோம், பணம் இல்லாதவங்களையும் படிக்க வைக்கிறோம், எஜுகேஷ்னல் லோன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. எஜுகேஷ்னல் லோன் கொடுக்குறீங்க, கட்டுறது யாரு? நாங்கள் தான் கட்டணும், நான் அதை இல்லைன்னு சொல்லலை. அவன் பத்து லட்ச ரூபா கடன் வாங்கியிருப்பான், ஆனால் பத்தாயிரம் சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருப்பான். அந்த பத்து லட்ச ரூபா கடன் வாங்குறவன் மெரிட்டில் பாஸ் பண்ணியிருப்பான், ஓகேவா? மெரிட்டில் பாஸ் பண்ணி அவன் நல்லா தான் படிச்சிருப்பான், ஃபஸ்ட்டு கிளாஸ்லேயும் வந்திருப்பான். ஆனால் அந்த இடத்துல ரெக்கமெண்டேஷன் ஒன்று வருது பார்த்தீங்களா?
ஓ, ரெக்கமெண்டேஷன்.
அவன் வந்து நீட்டாக வேலையை வாங்கிட்டு போயிடுறான். இவன் என்ன பண்ணுறான்? பத்தாயிரம் சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருப்பான்.
ம்.
முன்னாடியெல்லாம் பெண்கள் ரோட்டில் நடமாட முடிஞ்சுச்சு. இப்போ இருக்க சமூகத்தில் ஒரு வாட்ஸ்அப் டிபி கூட வைக்க முடியறதில்ல, ஒரு இன்ஸ்டாகிராமில் டிபி வைக்க முடியல, பயப்படுறாங்க. ஏன்? மாஃபிங்னு ஒன்று இருக்குது. அதை கொடுக்கறது இந்த சமூகம் தானே. நான் தகவல் தொழில்நுட்பத்தை எந்த ஒரு குறையும் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது இருமுனை கத்தி மாதிரி, அதால் ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியும். எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு விளையாட்டுத்துறை ஒன்று தானே இருக்குது. அந்த விளையாட்டுல எங்களை எப்படி தெரியுமா ஏமாத்துறாங்க?
ம்.
படிப்பு கூட பரவாயில்ல, மன உழைப்பை மட்டும்தான் போடுறோம். விளையாட்டில் உடல் உழைப்புலேருந்து மன உழைப்புலேருந்து எல்லாத்தையும் போட்டு அவன் பண்ணியிருப்பான். அவன் ஸ்டேட் விளையாண்டுருப்பான், டிஸ்ட்ரிக்ட் விளையாண்டுருப்பான், நேஷ்னல்ஸ் போக முடியாது. அந்த இடத்துலையும் ரெக்கமெண்டேஷன் ஒன்று வந்து நிற்கிதில்ல. எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு, ஏழை இளைஞர்களுக்கு இருக்கிறது இந்த விளையாட்டுத்துறை ஒன்று தானே. அது கூட இந்த சமூகம் எங்களை விட்டு வைக்கல அல்லவா? கடைசியாக ஒரே ஒரு கருத்தை உறுத்தா கூறி உரையை நிறைவு செய்கிறேன். ஒன்றும் இல்லை, ஒரு டம்ளர் பால் இருக்குது, அந்த பால் வெள்ளையாக தான் இருக்கும். அதில் ஒரு துளி நஞ்சு விழுந்தாலும் அது நஞ்சு தானையா. ஆனால் அந்த நஞ்சு கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அதை குடிக்கிறவன் உயிரோடு இருப்பானான்னு சொல்ல முடியாதுல்ல. அது மாதிரி தான் இன்றைய சமூகம் எங்களுக்கு அளிச்சிட்டு இருக்கு. ஆயிரம் நன்மைகளை கூறினாலும் இன்றைய சமூகம் எங்களுக்கு அளிப்பது தீமையே என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ம்.
பேர் பாண்டி செல்வம். முதல்ல இந்த மாதிரி இளம் பிள்ளைகள் மேடைக்கு வருவதை நாம் வரவேற்கணும். இவர் வயசில் நான்லாம் பேசியிருப்பனானே தெரியாது. நான் பேசினது இல்லை, மேடையை பார்த்ததே இல்லை. இது ஒரு பெரிய ஆச்சரியம். எங்கேயோ ஒரு ஊரில் இருக்கிற ஒருத்தரை கொண்டாந்து ஒரு மேடை ஏற்றி பேச வச்சு தெரிஞ்சதை பேசுகிறார். திருப்பூர்லேருந்து வந்திருக்கிறார். பத்து லட்ச ரூபா கொடுத்து கடை வாங்கி படிக்கிறோம். வேலை பத்தாயிரம் ரூபா தானே தரான். பத்தாயிரம் ரூபாயை வச்சு நான் சாப்பிட்றதா, குடும்பம் நடத்துகிறதா, லோனை கட்டுறதா? நீயே கட்டிக்கன்றார். அவர் கேள்வி நியாயம்தான். இது நிஜமாகவே நடந்தது. நான் பேங்கில் வேலை பார்க்கும்போது ஒரு பையனுக்கு லோன் கொடுத்துருந்தோம். ரெண்டரை லட்ச ரூபா தான். அவன் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகல. அவங்க அப்பாவை போய் கேட்க போனோம். அவர் சொன்னார், அவன் பாட்டுக்கு இருந்திருப்பான், லோனை கொடுத்து படிக்க வச்சிட்டீங்க, சும்மா சுற்றி எடுத்துடுறான், நீங்களே ஒரு கல்யாணம் கல்யாணத்தையும் பண்ணி வச்சிருங்க. இது ஜோக்கு இல்லையா சொன்னது. பண்ணி வச்சுட்டீங்கன்னா நிம்மதியாக இருப்பேன். கடன் கடன்னு இங்கே கேட்டு வந்தீங்க வேற மாதிரி ஆயிரும். இப்படியே ஒருத்தர் அவர் பாமரத்தனமாக பேசினார். எங்கள் மேனேஜர் அரண்டு ஓடியாந்துட்டார். அதே தான் இவர் பேசுகிறார் பாண்டிச்செல்வம். ஒரு குடம் பால் ஒரு துளி விஷம் பிரயோஜனம் இல்லை, லாஜிக்கலாக பேசியிருக்கிறார். கடலூரில் டீச்சராக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கலாம். இங்கே அப்படி கிடையாது. அவர் சொன்னதுக்கு பதில் சொல்லணும். வாங்க டீச்சர் மகாலட்சுமி.
பேபி, இன்னைக்கு என்ன lunch?
ம் Schezwan fried rice, beetroot salad, kulcha, caramel custard, fruit mocktail.
ஏய், இவ்ளோவா?
ம்
உனக்கு என்ன பத்து கையா இருக்கு?
உனக்கு பண்ணாம வேற யாருக்கு பண்ண போறேன் பேபி?
Thanks baby.
இவ்வளோ சமைக்க எனக்கு என்ன பத்து கையா இருக்கு? ஆனா இதுக்கு இருக்கு என்னோட பட்டர்ஃப்ளை எலக்ட்ரா ஃபுட் ப்ராசஸர். இது ஸ்லைஸ் பண்ணும், கிரேட் பண்ணும், சாப் பண்ணும், பிசையும், பிழியும், கலக்கும், எல்லாமே பண்ணும். என் சமையலும் ஈஸி ஆகும்.
இது சமைச்ச கைக்கு தங்கத்துல தான் வளையல் போடணும்.
அப்போ பத்து கைக்கு பத்து வளையல்.
Hey,
Thank you baby. Boring சமையலுக்கு பாய்.
பட்டர்ஃப்ளைக்கு ஹாய்.